அதை பற்றி சோசியல் மீடியாவில் வந்து அது புகாரை நிறு எடுக்க சொல்லி புகார் பண்ணியிருக்கிறோம். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.
இல்லை, இப்போ எத்தனை சோசியல் மீடியான்னு இதெல்லாம் சொல்லி
நிறைய சோசியல் மீடியாவில் எடுத்து எடுத்து போட்டுட்ருக்காங்க.
ஆ
அது எதுன்னு சொல்கிறது, ஒரு நாலஞ்சு இது
என்ன இல்லை, இது எங்கே உள்ளவங்க சார் தெரியுதா?
என்ன
ஏதாவது தெரியுதா உங்களுக்கு?
தெரியல, எங்களுக்கு தெரியாது.
அவங்க
யூடியூப்பில் இருக்க அந்த பேரை தான் எழுதி கொடுத்துருக்கோம்.
எந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க சார்?
எடுக்க சொல்லி புகார் எடு எடுத்து அதெல்லாம் நிம்ம நீக்க சொல்லி எடுத்துருக்கோம், அவ்வளோதான்.
ஓ, அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும்.
இல்லை, நீங்க சொன்ன போருமா? இல்லை இது வேணும்னே வன்மத்தை பரப்புற
அது
அதான் ஒன்றும்
மாதிரி பண்ணியிருக்காங்களா?
இல்லை, அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும்.
திரும்பி இனிமேல் போடாமல் அது இப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி
இல்லை, என்ன காரணமாக இருக்கு நீங்கள் சார்?
ஆனால்
உங்களுக்கு குறிப்பிட்டு உங்கள் ஃபேமிலி மாதிரி பண்ணுறதுக்கு என்ன காரணம்?
அதெல்லாம் தெரியலைங்க.
இவங்க என்ன சொல்கிறாங்க?
இல்லை, நீங்க யார் மேலேயும் சந்தேகப்படுறீங்களா?
இதெல்லாம் எது காரணம்லாம் இல்லை. சோசியல் மீடியாவில் தவறான நியூஸ் பரப்புகிறாங்க, அது வேணும், அது போடக்கூடாதுன்னு சொல்லி எடுக்க சொல்லி சொல்லியிருக்கோம், அவ்வளோ.
இல்லை சார், ஒரு சில பேர் தான் அப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத காமிச்சிருக்கீங்க. ஆனால் அதான் அது
இல்லைங்க, எங்களுக்கு வந்திருக்கிறத வச்சு தான் நான் கொடுக்க முடியும். எங்களுக்கு யார் யார் என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது.
இல்லை, அதில் வேற எதுவும் உள்நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது,
இல்லை, இப்போ நீங்கள் அவங்க மேலே சட்ட நடவடிக்கை என்ன கைது நடவடிக்கை இருக்குன்னு சொல்லியிருக்கீங்களா?
இல்லை, நீக்கணும் நீக்கணும் அந்த பேஜ் மட்டும் சார்.
அதெல்லாம் கிடையாது. நீக்க சொல்லி சொல்லியிருக்கோம், அவ்வளோ.
இல்லை சார், அது
அது வந்து அது சைபர் கிரைமில் பண்ணலாம்னா சார்? ஏன் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள
இங்கே இருக்கிற ஆஃபீஸ் எங்களுக்கு இருக்கிறதுனால இங்கே கொடுத்துருக்கோம்.
இங்கே கொடுத்துருக்கீங்க. பேர் சார் உங்க?
இல்லை இல்லை சார், இது இது எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கேன்? அவர் அங்கே உட்காந்துருக்காரு.
அதான் மன உளைச்சல் தானே. நம்ம ஒருத்தர் இருக்கப்பே இறந்து போயிட்டாருன்னு சொல்லி சொன்னால் அசிங்கமாக இருக்குல்ல. அதனால் அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கிறவங்கள விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அதற்கு புகார் கொடுத்துருக்கோம்.
என்ன சொல்லியிருக்காங்க சார் காவ எஸ்பி சார்?
வேறு இல்லை, அவங்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு இருக்காங்க.
திருமண வாழ்க்கை எப்படி இருக்கு சார்? இப்போ தனுஷுக்கு எப்படி இருக்கு?
சரிங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்காங்க, எல்லோரும் நல்லா இருக்காங்க, நல்லா எல்லாம் நல்லா ஹெல்த்தியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திருமண வாழ்க்கை எப்படி இருக்கு?
இவங்க தவறாக நியூஸ் கொடுக்குறாங்க, அதனால் அதை எடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான்.
சார் பேர் sir?
Kirubakaran
Okay, thank you.
நீங்கள் ஒரு நெப்போலியன் சாருக்கு.
அன்னார் அன்னார்.
Thanks thanks.